ஆளுநருக்கு கெடு விதித்த உச்சநீதிமன்றம் எண்ணி ஏழே நாளில் அதிரடி நீக்கம் செய்ய உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு. அதிர்ச்சியில் மோடி. மசோதாக்கள் மீது முடிவெடுப்பது பற்றி உச்சநீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதுகுறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதினான்கு கேள்விகளையும் எழுப்பியிருந்தார். இது தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இன்றைய விசாரணையில் மசோதாக்களை ஆறு மாதம் ஒரு வருடம் என நிறுத்தி வைத்திருப்பதை ஏற்க முடியாது. ஆளுநர்களிடம் நீதிபதிகள் கேள்வி கேட்பதில் எந்த தவறும் இல்லை என உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறதாம். முன்னதாக நடைபெற்ற விசாரணையில் கூட மத்திய அரசு ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட அனுமதியில்லை என்று மத்திய அரசின் சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் நீதிமன்றம் இதனை ஏற்கவில்லை. இந்த நிலையில்தான் இது தொடர்பான வாதங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. மத்திய அரசு தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இது தொடர்பாக சரமாரியாக கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். இந்த விஷயமானது நாடு முழுக்க பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் பதினான்கு கேள்விகளை கொண்ட விளக்கக் குறிப்பை அளித்திருந்தார். இதற்கிடையேதான் இந்த வழக்கு மீண்டும் இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய பிரதேச அரசு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் நீரஜ் கிஷன் கவுல் சில முக்கிய வாதங்களை முன்வைத்தார். இந்த நிலையில்தான் ஒரு மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்பும்போது அதை மாநில சட்டசபை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பினால் என்ன நடக்கும் என்பதில் மத்திய அரசுக்கும் மத்திய பிரதேச அரசுக்கும் வேறு வேறு பார்வை இருக்கிறது. கடந்த வாரம் மாநில அரசு எத்தனை முறை மசோதாவை அனுப்பினாலும் ஆளுநருக்கு அதை நிறுத்தி வைக்க அதிகாரம் இருப்பதாக மத்திய அரசு வாதிட்டது. ஆனால் இரண்டாவது முறை ஒரு மசோதாவை அனுப்பும்போது அதை ஆளுநரால் நிறுத்தி வைக்க முடியாது என்பது மத்திய பிரதேச அரசின் கருத்தாக இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு வாதங்களை கவுல் முன்வைத்தார். அப்போது ஒரு கட்டத்தில் குறுக்கிட்ட தலைமை நீதிபதி ஐந்து ஆண்டுகள் ஒரு மசோதா மீது முடிவெடுக்காமல் ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்தாலும் நீதிமன்றத்தால் தலையிட முடியாது என சொல்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மூத்த வழக்கறிஞர் கவுல், ஆளுநரின் செயல்பாடுகள் தவறாக இருந்தால் அதை சரி செய்ய நாடாளுமன்றமே சிறந்த இடமாகும். இதை உங்கள் தீர்ப்புகளிலேயே கூறியுள்ளீர்கள் என்று சுட்டிக்காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் இறுதியாக நடந்த விசாரணைகள் உச்சநீதிமன்றமே தமிழக அரசுக்கு சாதகமாக வாதங்களை வைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆளுநர் ரவிக்கு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் இந்த தீர்ப்பானது பேராபத்தை ஆளுநருக்கு கொடுப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் உறுதியாக ஆளுநர் நீக்கப்படுவார் என்றும் மேலும் சில காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளதாகவும் ஒரு சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் ஆளுநரை அவர்களை மாற்ற வேண்டும், இல்லையென்றால் ஆளுநரை நீக்கம் கொடுத்து உச்சநீதிமன்றமே கொடூர உத்தரவு பிறப்பிக்கும் என்று அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.